அண்ணே, ரெண்டு டீண்ணே.
லே மச்சான், லட்சுமி டீச்சர், வாடா வாடா.
பிள்ளையாரப்பா, நீ லட்சுமி டீச்சர் வரக்கூடாது.
லட்சுமி டீச்சர் இங்கிலீஷ் படி படின்னு கொல்றாங்க.
அப்படி எங்கள் ஆசை நிறைவேறிட்டா நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சூட ஏற்றுருவோம்.
ஏய், ஓரமா போடா. ஏய், பஸ் வந்துருச்சுடா.
ஏய், லட்சுமி டீச்சர் வராங்க, ஓரா ஓரா.
டேய், கடையில் என்ன வேலை? கிளாஸ்
டீச்சர், டீச்சர்.
மச்சான், நம்ம இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணமே லட்சுமி டீச்சர் தான்டா.
ஆமாண்டா, நம்ம எப்படி ஊதாரித்தனமாக இருந்தோம், எல்லாத்தையும் திருத்தி நம்மளை ஒரு நல்ல நிலைமைக்கு வச்சுருக்காங்கன்னா இந்த டீச்சர் தான் முக்கிய காரணம். நம்மளை மாதிரி பசங்க நிறைய பேர்த்த திருத்தி நல்லா படிக்க வச்சுட்டு இருப்பாங்களே.
கண்டிப்பாடா.
ம், ஏய், லட்சுமி டீச்சர் வராங்களா? புர்றா புர்றா.
லே லே, இன்னுமாடா? நம்ம படிச்சே முடிச்சிட்டோம்டா. வேலைக்கு போனதுக்கப்புறமும் லட்சுமி டீச்சருக்கு பயப்படுறியாடா?